கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எக்ஸோடஸ் டிவியின் அருளுரைத் துளிகள் நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் பயணம் இனிமையுடன் அமைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்திற்காக மழை தேவனின் ஆசீர்வாதம் என்ற பொருளில் சில சத்தியங்களை அறிந்து கொள்ளலாம். மழை என்பது மனுக்குலம் மட்டுமல்ல, புல் பூண்டுகள், தானியங்கள், மிருகங்கள், செடி கொடிகள், பறவைகள் போன்றவைகள் செழித்து வளர தேவனால் வழங்கப்படும் ஒரு அமிர்தம் போன்ற வான்மழை என்றால் மிகையாகாது. மழை மட்டும் இந்த உலகத்தில் பெய்யவில்லை என்றால் உலகத்தின் நிலையை கற்பனை செய்து கூட பார்க்க இயலாத வகையில் பஞ்சம், பட்டினி, வறட்சி, சாவு என உலகத்தின் ஒட்டுமொத்த இயக்கமுமே நிலை குலைந்துவிடும். மழையானது தேவன் நினைத்தால் மட்டுமே பெய்யவும், அவர் நினைத்தால் அதை அடைக்கவும் அவரது கட்டுப்பாட்டில் மட்டுமே மழை இயங்குகிறது என ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே வாசிக்கிறோம். மழையில் பல வகைகள் உண்டு. தூறல், சாரல், மழை, கனமழை, இடிமுழக்க மழை, கல்மழை என பல மழைகளை வேதத்தில் காண முடியும். மனிதன் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகமும் வாழ்வதற்காக தேவன் படைத்த மழையையே மனிதனை அழிக்க தேவன் பயன்படுத்தினார் என்று ஆதியாகமம் ஏழாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே வாசிக்கிறோம். தேவன் எகிப்தில் வருவித்த பத்து வாதைகளில் கல்மழை ஒரு முக்கியமான வாதையாகும். இதனை யாத்திராகமம் ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம். கர்த்தருடைய கோபம் இஸ்ரவேல் மக்கள் மேல் மூண்ட போது மழை பெய்யாமல் போகும்படியாக தேவன் வானத்தை அடைத்தார் என உபாகமம் பதினோராம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே வாசிக்கிறோம். மழை எப்படி, எங்கே, எந்த அளவு பெய்ய வேண்டும் என தேவன் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார் என யோபு இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே வாசிக்கிறோம். மழைக்கு தேவன் ஒரு பண்டசாலையை ஏற்படுத்தி வைத்திருந்தார் என யோபு முப்பத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்திலும், இந்த மழை ஆகாய துருத்திகளில் வைக்கப்பட்டிருக்கிறது என யோபு முப்பத்தி எட்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்திலும் வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட நமது சிந்தனைகளுக்கு அப்பால் தேவனது கட்டுப்பாட்டில் மட்டுமே இயங்கும் இந்த மழையானது தேவன் தரும் ஒரு ஆசீர்வாதம் என சிந்திக்க முடியும். எசேக்கியேல் முப்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே ஏற்ற காலத்தில் மழையை பெய்ய பண்ணுவேன், ஆசீர்வாதமாக மழை பெய்யும் என வாசிக்கிறோம். மழை என்பது அவரவருக்கு பயிருண்டாக அவர்களுக்கு பெய்வது என சகரியா பத்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே வாசிக்கிறோம். நீங்கள் என் கட்டளைகளின்படி நடந்து என் கற்பனைகளின்படி நடந்தால் நான் ஏற்ற காலத்தில் உங்களுக்கு மழையை பெய்ய பண்ணுவேன் என்று லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே வாசிக்கிறோம். எப்படி ஒரு பயிரானது வளர்வதற்கும் வலுவடைவதற்கும் பலன் தருவதற்கும் மழை எப்படி பயனுள்ளதாக இருக்கிறதோ, அதே போல ஒரு விசுவாசியின் ரட்சிப்புக்கும் வளர்ச்சிக்கும் வாழ்வுக்கும் இந்த ஆசீர்வாதமான மழை எந்த வகையில் பயனுள்ளதாக இருக்கும் என சிந்திக்கலாம்.
எபிரேயர் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே, தன்மேல் பெய்கிற மழையை குடித்து தன்னிடத்தில் பயிரிடுகிறவர்களுக்கு ஏற்ற பயிரை முளைப்பிக்கும் நிலம் என வாசிக்கிறோம். இது நமது ரட்சிப்பின் அனுபவத்தை காட்டுகிறது. ஒரு பயிர் உரு பெறுவதற்கும் உயிர் பெறுவதற்கும் மழை எப்படி அத்தியாவசியமானதோ அதை போல ஒரு ஆத்துமா ரட்சிக்கப்படுவதற்கு தேவ வசனம் என்னும் மழை பயனளிக்கிறது. தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே என ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே வாசிக்கிறோம். மேலும் நாம் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டுமெனில் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறந்திருக்க வேண்டும் என யோவான் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே காண முடியும். ஒரு விசுவாசியின் ரட்சிப்பின் அனுபவத்திற்கு பின்பு அவனது விசுவாச வாழ்க்கையின் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுவது ஆரோக்கியமான உபதேசமாகும். மழையானது இளம் பயிரின் மேல் பொழிவது போல என் உபதேசம் பொழியும், பனித்துளிகள் புல்லின் மேல் இறங்குவது போல என் வசனம் இறங்கும் என உபாகமம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம். தீத்து இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே ஆரோக்கியமான உபதேசத்துக்கு ஏற்றவைகளை பேசு என வாசிக்கிறோம். ஆரோக்கியமான உபதேசம் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒரு விசுவாசியை ஆரோக்கியம் உள்ளவனாகவும் தேறினவனாகவும் மாற்றுகிறது என கொலோசியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம். ஒரு விசுவாசி ரட்சிக்கப்பட்டு உபதேசத்தில் தேறினவனாக வளரும் நிலையில் அவன் திடப்படுத்தப்பட்டவனாக இருக்க வேண்டியது முக்கியமான விஷயமாகும். சங்கீதம் அறுபத்தி எட்டு ஒன்பதிலே, தேவனே சம்பூரணமான மழையை பெய்ய பண்ணினீர், இளைத்து போன உமது சுதந்திரத்தை திடப்படுத்தினீர் என வாசிக்கிறோம். விசுவாச வாழ்க்கையில் வறண்டதும் விடாய்த்ததுமான ஆவிக்குரிய தொய்வு ஏற்படும் கால சூழ்நிலைகளில் தேவனுடைய சம்பூரணமான மழை நமது மனதை இருதயத்தை திடப்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. சங்கீதம் எண்பத்தி நான்கு ஆறு ஏழு வசனங்களிலே, அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்கிறார்கள், மழையும் குளங்களை நிரப்பும், அவர்கள் பலத்தின் மேல் பலமடைந்து சீயோனிலே தேவ சந்நிதியில் காணப்படுவார்கள் என வாசிக்கிறோம். குளங்களை நிரப்பும் மழை என்பது ஒரு விசுவாசியின் ஆவிக்குரிய வாழ்வில் தேக்க நிலை ஏற்படும் பொழுது அல்லது வறட்சி காலங்கள் நிலவும் போது ஒரு விசுவாசி பலத்தின் மேல் பலம் அடைவதற்கு இந்த குளத்து மழை நீர் பயன்படுகிறது எனவும், குளங்களை நிரப்பும் மழை என்பது ஒரு ஆவிக்குரிய ஆசீர்வாதமான திருப்தி நிலைக்கு நம்மை உயர்த்துகிறது எனவும் காண முடியும். மேலும் அந்த மழை நாம் பலத்தின் மேல் பலம் அடைவது மட்டுமல்ல, நாம் தேவ சந்நிதியில் காணப்படவும் அது உதவும். உன்னத பாட்டு இரண்டாம் அதிகாரம் பதினொன்று முதல் பதிமூன்று வசனங்களிலே வாசிக்கிறோம். இதோ மாரி காலம் சென்றது, மழை பெய்து ஒளிந்தது, பூமியிலே புஷ்பங்கள் காணப்படுகிறது என வாசிக்கிறோம். புஷ்பங்களை காண செய்யும் மழை என்பது நாம் நமது நேசராகிய மணவாளனை காண காத்திருக்கும் இனிமையான தருணமாகும். மழை பெய்து ஓய்ந்த பின்னர் நிலவும் ஒரு இனிமையான இதமான வானிலை அதுவாகும். அந்த பின்மாரி வானிலையில் பூக்கள் கொத்து கொத்தாக பூத்து குலுங்கும்.
ஆங்காங்கே குருவிகள் பாடல் பாடிக்கொண்டிருக்கும், காட்டு புறாவின் சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கும், அத்திமரம் காய் காய்த்து திராட்சை கொடிகள் பூ பூத்து வாசனையுடன் பரிமளிக்கும் இனிமையான நேரமானது நாம் நமது நேசரை நோக்கி சபையாக, விசுவாசியாக மணவாளனை நோக்கி காத்திருக்கும் மணவாட்டியின் இனிமையான தருணமாகும். சபையாகிய நாம் நமது மணவாளனாகிய நேசரை பார்த்து அவர் என்னுடையவர், நான் அவருடையவள் என்று நேசருடன் வாழ காத்திருக்கும் இனிமையான தருணமாகும். அதுவே ஒவ்வொரு விசுவாசிக்கும் விசுவாச வாழ்வின் முழுமையினை அளிக்கும் பூரணமான தருணமாகும். மழை என்ற பொருளிலே நாம் சில சத்தியங்களை அறிந்து கொண்டோம். தேவனது கட்டுப்பாட்டில் இயங்கும் இந்த வான்மழையானது தேவன் தரும் ஒரு ஆசீர்வாதம் எனவும், இந்த ஆசீர்வாத மழையானது ஒரு விசுவாசியின் ஆவிக்குரிய பயிர் வளரவும் தேரவும் திடப்படுத்தப்படவும் ஆவிக்குரிய ஆசீர்வாதமாக பலத்தின் மேல் பலம் அடையவும் முகமுகமாய் அந்த நேசரை எதிர்கொள்ளும் இனிமையான தருணத்தை நோக்கி இட்டு செல்லும் உன்னதமான ஒரு அனுபவமாகும். அதே நேரத்தில் தேவனுடைய கோபத்தினை தேவன் மழை மூலமாகவே கையாள்கிறார் என்கின்ற எச்சரிப்பையும் நாம் உணர்ந்து கொண்டவர்களாக விசுவாச வாழ்க்கையில் ஆசீர்வாத மழையில் நனைந்து ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்று தேறினவர்களாக, திடப்படுத்தப்பட்டவர்களாக, பலத்தின் மேல் பலம் அடைந்து மணவாட்டியாக மணவாளனை சந்திக்கும் நாள் வரை ஆவிக்குரிய இந்த மழையின் அனுபவத்தோடு முன்னேறி செல்ல தேவன் உதவி செய்வாராக. கர்த்தருடைய நாமம் இன்றும் என்றும் மகிமைப்படுவதாக. ஆமென்.